ஹாய் சாந்தி அக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களாக்கா? டிவி பார்த்துட்டு இருக்கேன் சசி. சாப்பிட இப்போதான். அப்படிங்களா? என்ன சமையல் செஞ்சீங்க அக்கா? ஆ சரி சரிக்கா. ஐயோ குட்டி சரவணா வந்துட்டியா? பாத்தியா எத்தனை நாள் லைவ் போட்டு இருக்கேன், இன்னைக்கு தான் வந்துங்கிறேன். ஆ எங்கே போயிருந்த இத்தனை நாள்? அக்கா நினைப்பே இல்லை, மறந்துட்டேன். ஆ காலேஜ் போயிட்டு வந்துட்டியா குட்டி சரவணா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? நீ நல்லா இருக்கியா தம்பி? சாப்பிட்டியா?
கௌதம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கானா? கௌதம்க்கு எனக்கு சளி சளி இருமல் ரெண்டு பேர்த்துக்கு. இப்போதான் மாத்திரை போட்டோம். அதான் பிரச்சனையே எங்களுக்கு. நீ நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா குட்டி சரவணா? சாப்பிட்டியாப்பா? காலேஜ் போயிட்டு வந்தியா? ஆ இப்பதான் சாப்பிட்டோம். இப்பதான்ப்பா சாப்பிட்டோம் நாங்களும்.
குட்டி சரவணா, சாந்தி அக்கா இருக்கீங்களா? சாந்தி அக்கா, குட்டி சரவணா யாரையுமே காணுமா? கண்ணுக்குட்டி எல்லாம் நல்லா இருக்கா? உடம்பெல்லாம் பரவாயில்லையா? கண்ணுக்குட்டி நல்லா இருக்கு, நல்லா இருக்குக்கா.
ஆ இப்ப பரவாயில்லக்கா. இப்ப எல்லாம் சரியா போச்சு. சரி பண்ணிட்டேன் எல்லா. அந்த புண்ணு வச்சதெல்லாம் சரியா போயிடுச்சு, நல்லா போயிடுச்சுக்கா. இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்காங்க. அதுக்குதான் புண்ணு வச்சுட்டு இருந்துச்சு தலையிலேயே. இப்ப சரியா போச்சு. சாப்பிட்டீங்களா இல்லையாக்கா இன்னும்? கண்ணுக்குட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு நினைச்சிட்டே இருந்தேன் சசி அக்கா. நல்லா இருக்காங்கக்கா. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியா போச்சு. நல்லா நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா இருக்காங்க. சரி பண்ணிட்டேன். டாக்டர் வர சொல்லி ஊசி போட்டு சரி பண்ணிடுச்சுக்கா. அதுதான் அழுந்துட்டே இருந்தேன். இப்போ சரியா போச்சு, எந்த பிரச்சனையும் இல்லைக்கா. கடவுள் ஒரு இதால சரியா போச்சுக்கா. இப்போதான் சசி சாப்பிட்டேன். எங்கள் வீட்டில் மீன் குழம்பு அக்கா. மீன் குழம்பா? சரி சரிக்கா. எல்லாருமே சாப்பிட்டாங்களாக்கா?
எல்லாரு சாப்ட்டோ ம். பரவால்லக்கா, உங்களுக்கு சென்னையில அடி அடிக்கு மீன் கெடைக்கு இல்லைங்களா? எங்களுக்கெல்லா கெடைக்காது. ஞாயித்துக்கெழம ஒரு நாள் மட்டுந்தா மீன் கெடைக்கு. குட்டி சரவணா வந்தாரு, ஆளே காணோ. ஆமாக்கா, குட்டி சரவணா குட்டி சரவணான்னு கூப்ட்டுட்டே இருக்கே. ஆளே காணோ. எங்க போயிட்டா தம்பி பையன்னு தெரில. ரேவதியு வந்திருக்கு போல, கமெண்ட் பண்ணிருக்கு. ஆனா லைவுக்கு வர்லக்கா. எங்களுக்கு வாரத்துல ஒரு நாள் மட்டுந்தா எங்க ஊருக்கு மீன் கெடைக்குங்க்கா. ஏரில்லா பக்கோ இருக்கு. ஆ ஆனா வந்துட்டு டெய்லிலா மீன் கெடைக்காது எங்களுக்கு. அங்க தினமு கெடைக்கு. சென்னையில மீன் அக்கா கடல் இருக்கிறதுனால டெ டெய்லியு கெடைக்கு இல்லையா? இங்க மீனு எல்லா அந்தளவுக்கு கெடைக்காது. ஆனா ஏரி இருக்குதுக்கா. ஏரி மீனுதா எங்களுக்கு கெடைக்கு. ம். அதனால ஆனா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா மீன் புடிக்காது. மீன் அதிகமா சாப்படவே மாட்டேங்க்கா. சமையல் வேல எல்லா முடிச்சுட்டிங்களா சசி? அக்கா வந்துட்டு காலையில சாப்பாடு இருந்துச்சு. அப்றோ மாமியார் வந்து பாத்தீங்கன்னா அ கறி கொழம்பு செஞ்சிருந்தாங்க. நா வேலைக்கு போயிட்டு வரது ஏழு மணி ஆயிடுச்சுங்க்கா டைமு. வந்து குளிச்சுட்டு நானு தம்பியு சாப்ட்டே. பழைய சாப்பாடு இருந்துச்சு, கறி கொழம்பு குடுத்தாங்க, சாப்ட்டு முடிச்சுட்டோ. சாப்ட்டோங்க்கா நாங்க. அதனால எதுவு இப்போதைக்கு நாங்க செய்யல. ஆ தம்பி சின்ன தம்பி நான்தா இருக்கங்க. பெரிய தம்பி கோயம்புத்தூர்லயே காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறதுனால நாங்க ரெண்டு பேர் மட்டுந்தா இருக்கிறோங்க்கா. பெரிய தம்பி இல்ல. நானு சின்ன தம்பியு மட்டுந்தா இருக்கோங்க்கா.
ஆமாக்கா, இன்னைக்கு காலையில போனவங்க அ வந்து இன்னைக்கு திரும்ப ஏழு மணி ஆயிடுச்சு வ வர்றதுக்கே. அவ்வளோ வேல இருந்ததுனால இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. டைம் ஆயிடுச்சுக்கா. இருட்டு கட்டிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே. நேத்து ஆ பாத்தீங்கன்னா பிரியா வந்து கேட்டுட்டு இருந்துச்சு, உங்களெல்லாம் கேட்டுச்சு. நான் சொன்னேன், அக்கா வந்துட்டு மூணு நாள் வந்திருந்தாங்க, ரேவதியும் சாந்தி அக்காலாம் வந்தாங்க, உன்னை கேட்டாங்க பிரியா அப்படின்னு சொன்னேன். சரிக்கா நாளைக்கு நேரத்துலேயே லைவ் போடு நான் வரேன் அப்படின்னு சொல்லிச்சு. பிரியாவை ஆளை காணோம், என்னன்னு தெரியல. கமெண்ட் பண்ணாங்களாக்கா? சரி சரிக்கா, நான் லைவுக்கு வரேன் உங்ககிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு இருந்துச்சு பிரியா. ஆ, சாந்தி அக்கா வந்தாங்களா அப்படின்னு கேட்டுச்சு. சாந்தி அக்கா கிட்ட பேசினேன், ரேவதி கிட்ட பேசினேன், உன்னை எல்லாரும் கேட்டாங்க பிரியா அப்படின்னு சொன்னேன். சரி லைவ் போடக்கா நான் லைவ்ல பேசுறேன்னு சொல்லிட்டு இருந்தா இன்னைக்கு ஆளே காணோம்க்கா. பேசுனீங்களாக்கா? கமெண்ட் பண்ணிருந்துச்சா பிரியா? சரி சரிக்கா. நம்ம பழைய சொந்தம் விட்டு போகாத இருக்கிறது இதாங்க. பாரு வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு இருந்துச்சுக்கா. பார்வதியும் வரேன்னு தான் சொன்னா. ஆனா இன்னைக்கு யாருமே காணோம், என்னன்னு தெரியல. நேத்து நீங்க லைவ் போட்டு முடிச்சதுதான் நான் பார்த்தேன் சசி. ஆமாக்கா, அதான் பார்வதியும் நான் வரேன்க்கா லைவ் போடுன்னு சொல்லிட்டு இருந்தா, பிரியாவும் வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே காணோம். லைவ் போட வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே. இன்னைக்கு யாரையும் காணுமேக்கா. இந்த குட்டி சரணாவும் ஓடி போயிட்டான் சின்ன பையன்.
ஆ பாரு வந்து இல்லக்கா பாரு என்கிட்ட பேசுச்சு. ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்த அப்போ வந்து நான் லைவ் வரேன்க்கா, ந நைட்டுக்கு எட்டு மணிக்கே போடுங்க லைவ் வரேன் பேசலாம், நம்ம பழைய சொந்தத்துக்கிட்டலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி பாரு நான் எட்டு மணிக்கே லைவ் போகிறேன்னு சொன்னேன். அப்புறம் வரலக்கா. பிரியாவும் அதான் சொல்லிச்சு, ரெண்டு பேருமே வரலக்கா. என்னன்னு தெரியலக்கா. லைவ்ல பேசலாம்னு சொல்லிட்டு இருந்தா பாரு, ஆனா ஆளே காணோம்.
நாளைக்கு லைவ்ல வருவாங்களாக்கா? ஆமாக்கா, யாருமே இன்னைக்கு வரல. சரிக்கா, லைவ் முடிச்சிடலாமாக்கா? சாந்தி அக்கா, லைவ் முடிச்சிடலாமா?